என்னவள் எனக்கானவள் என் அன்பு தோழி அவள். கற்றுக்கொள்கின்றேன் அருகே இல்லாவிட்டாலும் அழகாய் காதலிக்க அவளிடமே. கற்றுக்கொள்கின்றேன் அருகே இல்லாவிட்டால் அருகே இல்லாவிட்டாலும் அழகாய் காதலிக்க அவளிடம். எப்படிப்பட்ட காதலாகினும் அவள் அருகில் உள்ள போது எழும் அந்த சந்தோஷம், அந்த ஒரு காதல் உணர்வு யாருக்கும் யாருடனும் பகிர்ந்து கொள்ள முடியாது. அவளின் அந்த அருகில் உள்ள அந்த நிமிடங்களுக்காக காத்து ஏங்கும் உயிர் உயிர்களுக்கே அவளின் காதல் வரிகள் புரிந்து கொள்ள முடியும். கா காற்றின் வரிகளோடு காதலும் காதலுக்காக உன் நினைவுகளுடன் என்றும் உன்னுடன் நான் காதல் வரிகளுடன் காதல் அரசன் உன் காதல் அரசன். காற்றின் வரிகளோடு நீ என்னுடன் என்றும் இருப்பாய், இருந்தால் நானும் உன்னுடன் இருப்பேன் என்ற வரிகளுடன் காத்திருக்கின்றேன் காதலுடன். வா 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 என் அருகே, என் உயிரே, என் அன்பு காதல் காதலி, காதலுக்கே அரசி, என் உயிரே, என் தங்கமே, என் செல்லமே, என் அம்மா தங்கம், என் கண்மணியே, என் கண்ணாளியே, என் கண்ணழகி. உன்னவன் என்றும் எப்போதும் உனக்காக காத்திருக்கின்றேன் அழகு தேவதையே. அன்பின் வரிகளை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. காதலுக்காக காத்திருப்பவன் ஒரு மூடன் என்று எண்ணும் காதல் காதலிகளுக்கு ஒரு வரிகள். காத்திருக்கும் காதலுக்கே தெரியும் அந்த காதலின் உணர்வுகள். காத்திருந்து பார், காதலும் காதலின் ஒரு நிமிட உணர்வும் உன்னுடன் கலக்கும் போது அந்த காதலின் முழுமையை நீ அடைவாய். அந்த ஏமாற்றும் நிமிடங்களை நீ உணரும் போது உன் வாழ்நாள் முழுவதும் உன் காதல் ஏமாற்றமாக அமையும். காதலை முழுமையாக உணர்ந்து அந்த காதலை முழுமையாக புரிந்து நடந்து கொள்ளும் காதல் உணர்வு கொண்ட காதல் உள்ளங்கள் என்னவளே, எனக்கானவளே, என் உயிர் அன்பு தோழியே.
காதலின் முதல் வரிகளும் முத்தங்களும் அந்த முதல் காதல் நிமிடங்களும் என்னவளுடன் எனக்கானவளுடன் என்றும் என்றும் என்னவளுக்காக காத்திருப்பேன், காதலுக்காக ஏங்கி நிற்பேன், அவளின் உணர்வுகளை காத்து நிற்பேன், அவளை என்றும் காப்பேன் என்று என்னுடன் பயணிக்கும் நிமிடங்களை அவளுக்கு சுவாரஸ்யமாகவும் காதலை கொட்டி வழங்கவும் அவளின் அன்புகளை என்றும் ஏற்றும் அவளின் கோபதாபங்களை அவளுக்காக என்றும் காதல் நிமிடங்களாக மாற்றிக் கொடுப்பேன். காத்திரு காதலுக்காக என்றும் உனக்காக நான் என்றும் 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 என்ற வரிகளுடன் காத்திரு காதலுக்காக என்று சொல்லும் போதே காதல் உணர்வு உங்களை தீண்டிச் செல்லும் என்று எப்போதும் காதல் காதல் என்று ஏங்க வைக்கும் என் வரிகளுடன் உனக்காக நான் என்றும் என்னவளே எனக்கானவளே புரியும் போது காதலும் காதல் நிமிடங்களும் நம் கையில் இல்லாது ஏதோ ஒரு நிமிடங்களில் மறைந்து போக வாய்ப்புண்டு. காதலை என்றும் நிராகரிக்காதே. காத்திரு காதலுக்காக என்ற வரிகளை என்றும் மனதோடு ஒட்டி அரவணைத்துக்கொள். காதல் எனும் உணர்வு இல்லாத போது நீ உயிரில்லாத உடல் போல் மரத்து போய் நிற்பாய். மரத்து நிற்கும் நிமிடங்கள் உன் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத நிமிடங்களாக அமைந்து போகும். உண்மையான காதலை என்றும் என்றும் உணர்வு ரீதியாக உணர்ந்து கொள். அதை நிராகரிக்காதே. அந்த காதல் இல்லாத போது நீ தனிமரமாய் நிற்பாய். அந்த காதலை நீ உணரும் போது அந்த வாழ்நாள் முழுவதும் அந்த காதல் உணர்வினை என்றும் மறக்க மாட்டாய். மறந்தால் நீ மறத்து போன உடலுக்கு சமமானது. என்னவளே எனக்கானவளே என்றும் உனக்காக நான் என்றும் உன் காதல் வரிகளுடன் உனக்காகவே காதலுக்காக காத்திருக்கின்றேன். உன் காதலன் உனக்கானவன், உனக்கு மட்டும் உரித்தானவன். என் வரிகளை இத்துடன் முடித்துக்கொண்டு அடுத்த வரிகளுடன் உங்களை சந்திப்பேன் என்று விடைபெறுகின்றேன்.